தான் இறந்தாங்க அப்படிங்கிறத விட ஒரு மனுஷன் இவனை போல யாரும் வருமா அப்படின்னு சொல்லக்கூடிய கூற்றுக்கு இணங்க மனிதர்கள் வாழணும். ஆகையாலே அருமையான இந்த இடத்துல இசைஞானி இளையராஜா இசையோடு மறைந்த எங்களது முன்னாள் நாடக கலைஞர் சங்கத்தின் தலைவராக இருந்து மறைந்த பாசமிகு அன்பு ஐயா கேப்டன் விஜயகாந்த் அவருடைய இந்த பாடலோடு ஹலோ ஐடா வானத்தை போல ஹலோ ஹலோ அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூல் எடுத்து அந்த மண்ணுக்கும் மின்னுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே,
பனி துளிய போல குணம் படைத்த தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூல் எடுத்து
அந்த மண்ணுக்கும் விண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு
சொன்னது யாரு?
அது மன்னவன் பேரு.
வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே,
பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. மாறி போன போதும் இது தேரு போகும் வீதி, வாரி வாரி தூற்றும் இனி யாரு உனக்கு நாதி? மாறி போன போதும்
இது தேரு போகும் வீதி,
வாரி வாரி தூற்றும் இனி
யாரு உனக்கு ஞாதி?
பாசம் வைத்ததாலே
பயிரை காத்த வேலி,
பயிரை காத்த போதும்
வலிய சுமந்த நீதி,
சாமி வந்து கேட்டிடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு?
மன்னவன் பேரு.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே,
துளிய போல குணம் படைத்த தென்னவனே.
நெஞ்சம் என்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாரு.
துன்பம் வந்த போதும் அது துவக்கும் இங்கு யாரு?
நெஞ்சம் என்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாரு.
துன்பம் வந்த போதும் அது துவங்கும் இங்கு யாரு?
கலங்கும் போது சேரு,
தெளியும் போது நீரு,
கடவுள் ஓட்ட கோடு
அதை திருத்த போவதாரு?
வெந்த புண்ணு ஆறிடுமா,
வேதனை தான் தீர்ந்திடுமா?
விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு?
அது மன்னவன் பேரு.
அந்த வானத்தை
அந்த வானத்தை போல மன்னம் படைத்த மன்னவனே.
பனி துளிய போல குணம் படைச்ச சின்னவனே. மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து
மஞ்சளிலே இந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு?
அது மன்னவன் பேரு.
அந்த வானத்தை போல மன்னம் படைத்த மன்னவனே.
பனி துளிய போல குணம் படைச்ச சின்னவனே. நன்றி நன்றி நன்றி. கைதட்டி உற்சாகம் செய்த ரசித்த ரசிகர்களுக்கும் ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி. இந்த படத்தில் கூட எழுப்பி விடுங்கம்மா. அந்த பிள்ளைங்களாம் இருந்தால் தூக்கி மடியில் வச்சுக்கோங்க. சிவன் சக்தி வந்து சாமி அழைப்பாங்க. எல்லாரும் எழுப்பி விடுங்க பார்ப்போம். யாரும் தூங்கக்கூடாது. அருள் சக்தி கொண்டு ஆடி வர்றவங்க இந்த சேர்லேருந்து ஆடி வந்தால் கூட யாரும் கொஞ்சம் ஒதுங்கி வழியை விட்டு இந்த மேடைக்கு இங்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய ஊரிலே ஏழூர் முத்துமாரியம்மனுக்கும் உயிர் கொடுக்கக்கூடிய நேரம். அதனால் கொஞ்சம் வழி விட்டுருங்க. யாரும்.